அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் பன்னெண்டாம் நாள், தேய்பிறை, ஏகாதசி திதி பகல் ஒன்று நாற்பத்தஞ்சு மணி வரை, பிறகு துவாதசி. புராடம் நட்சத்திரம் மாலை ஆறு ஐம்பத்தொன்பது மணி வரை, பிறகு உத்திராடம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் ஆறு முப்பது தொடக்கம் ஏழு முப்பது வரை, பிறகு நாலு முப்பது தொடக்கம் அஞ்சு முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது தொடக்கம் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது தொடக்கம் பன்னெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று ஏகாதசி விரதம். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்த தினம். தேசிய ஹலால் தினம். மாநில பெண் குழந்தைகள் தினம். இன்றைய நன்னாளில் கணக்கு வழக்குகளை பார்க்க, கடன் தீர்க்க, கால்நடை வாங்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ பெருமாளை வழிபட மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.